உலகம் முழுவதும் உள்ள சன்லைஃப் தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். இதய அடைப்பு ஏற்படுவது, இரத்த நாளங்களிலே அடைப்பு ஏற்படுவது, சுவாச பாதை சீர்கெடுவது, சுவாசத்திலே ஏற்படுகின்ற சிக்கல், மூச்சு முட்டுதல், இவற்றுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக விளங்குவது கொழுப்பு சத்துவம். இந்த கொலஸ்ட்ரால் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதிலேயும் குறிப்பாக த ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லுகின்ற கெட்ட கொழுப்பு, த லோ டென்சிட்டி லிப்பிட் என்கின்ற LDL கொழுப்பு சத்து, இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இதய நாளங்களின் சுவர்களிலே அடைத்து கொண்டு இரத்தத்தை போக விடாமல் தடுப்பது அல்லது அதை குறைப்பது என்கின்ற நிலையிலே இப்படி பிரச்சனைகளை அது தரக்கூடியதாக அமையும். இந்த கொழுப்பு சத்துவத்தை கரைத்து எடுப்பதற்கு கிரீன் டீ என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற பசுமை தேநீர். இந்த பசுமை தேயிலையை தேநீராக நாம் அன்றாடம் இருவேளை அந்தி சந்தி பருகி வருகின்ற நிலையிலே இருவித கொழுப்பையும் உடலிலே சேர ஓட்டாமல் த எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய கழிவு உறுப்புகளின் மூலமாக வெளியே தள்ளக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த பசுமை தீநீர் விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கை கால்களிலே அசதி, மூட்டுகளிலே வலி, வீக்கம் இப்படி ஏற்படுகின்ற நிலையிலே இது ருமாட்டிக் ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் என்றெல்லாம் சொல்லுகின்ற ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற நோய்களுக்கு த டேட்ஸ் என்று சொல்லுகின்ற பேரீச்சை ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. அன்றாடம் 5 பேரீச்சை, குறிப்பாக கருப்பு வண்ணம் மிகுந்த பேரீச்சையை அன்றாடம் 5 மென்று தின்றுவிட்டு அல்லது அதை துண்டித்து பாலில் இட்டு மிக்சியில் இட்டு கரைத்து அதை ஒரு மில்க் ஷேக் என்கின்ற வடிவத்திலே பானமாக அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே இந்த பேரீச்சையிலே இருக்கின்ற கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவம் இவையெல்லாம் சேர்ந்து எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த பேரீச்சையிலே பீட்டா கெரோட்டின் என்கின்ற சத்துவமும் லைகோபீன் என்கின்ற சத்துவமும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இருப்பதனாலே நோய் வாராமல் தடுக்கக்கூடியதாகவும் தேய்மானத்தை தடுக்கக்கூடியதாகவும் விளங்கி எலும்புகளுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் HB என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் பேரீச்சை விளங்குகிறது. மலச்சிக்கலையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த பேரீச்சை திகழ்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இக்ஸோரா காக்சினியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இது வெட்சிப்பூ என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது ஒரு அற்புதமான அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. எப்படி பவழமல்லி ஒரு தெய்வத்தோடு தொடர்புடைய ஒன்றாக நாம் பார்த்தோமோ அதுபோல இக்ஸோரா காக்சினியா என்கின்ற மலர், இக்ஸோரா என்கின்ற பெயர் ஈஸ்வரா என்ற பெயரிலே இருந்து மருவி வந்ததாக சொல்லுவார்கள். இந்த ஈஸ்வரனுக்கு உகந்ததாக இந்த மலரை சொல்லுவது வழக்கம். ஈஸ்வர பூஜைக்கு இந்த மலர் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்பெறுவதனாலே இதை இக்ஸோரா என்று ஈஸ்வரனுடைய பெயரிலே சொல்லியிருக்கிறார்கள். இக்ஸோரா காக்சினியா. இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி நிவாரணத்தை நமக்கு தரக்கூடியதாக, வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஃபங்கல், ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இது வெள்ளைப்போக்கு, த லுகேரியா என்று சொல்லுகின்ற வெள்ளைப்போக்கு, த கொனேரியா என்று சொல்லுகின்ற பால் வினையினாலே ஏற்படுகின்ற ஒழுக்கு, இவற்றை போக்குவதாக திகழ்கிறது. குடலிலேயும் சரி மலக்குடலிலேயும் சரி அழுகல் என்கின்ற நிலை, தசை அழிவு ஏற்படுகின்ற நிலையிலே, புண்கள் ஏற்படுகின்ற நிலையிலே அந்த புண்களை ஆற்றக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று புற்று வாராமல் தவிர்க்கக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக த டியோடினல் அல்சர் என்று சொல்லக்கூடிய குன்மமாக இருந்தாலும் சரி, கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றாக இருந்தாலும் சரி, கொலைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மலக்குடல் அழற்சியாக இருந்தாலும் சரி, கொலான் கேன்சர் என்று சொல்லக்கூடிய நிலையை கூட போக்கக்கூடிய ஒரு உள்மருந்தாக இந்த பூக்கள் விளங்குகின்றன. பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருந்து ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. அதனாலே இதை கொலகோக், பித்தத்தை உபரி செய்வது என்று நாம் சொல்லலாம். அந்த வகையிலே இது ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. வயிற்றிலே இருக்கின்ற தேவையற்ற கிருமிகளை, குறிப்பாக பின்வாம், டேப்வாம் என்று சொல்லக்கூடிய பூச்சிகளையும், அஸ்காரியாசிஸ் லுமெம்பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழு, நாக்குப்பூச்சி என்று தமிழிலே சொல்வார்கள், இவற்றையெல்லாம் குடலிலே இருந்து வெளித்தள்ளி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. இந்த இக்ஸோரா காக்சினியா என்கின்ற வெச்சிப்பூ எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு இட்லி பூன்னு சொல்லக்கூடிய வெச்சி பூக்களை பயன்படுத்தி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், பிறப்புறுப்பில் தோன்றும் புண்கள், கருப்பை வாயில் தோன்றும் புண்கள், அதே போல அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஈஸ்ட் மற்றும் பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெச்சி பூக்கள், திரிபலா சூரணம், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த சூரணம், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். பனங்கற்கண்டு குளிர்ச்சின்றதுனால நம்ம பனங்கற்கண்டு எடுத்திருக்கோம். நாட்டு சர்க்கரையோ அல்லது பனை வெல்லமோ பயன்படுத்தாம பனங்கற்கண்டு யூஸ் பண்றோம். இதோட திரிபலா சூரணம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். வெச்சி பூக்கள் நமக்கு பல நிறங்கள்ல கிடைக்கும். நம்ம மருந்துக்காக பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரி சிவப்பு நிற பூக்கள் பயன்படுத்துறது நல்லது. இந்த பூக்கள் ஒரு கொத்து நம்ம போட்டோம்னாலே போதும். ரொம்ப அதிகமா இல்லாம இந்த தனித்தனியா எடுத்தோம்னா இந்த ஊசி மாதிரி இருக்கும். இப்படி ஒரு 15 பூ போட்டோம்னாலே போதும். இந்த பூக்களை தண்ணியில இட்டு கொதிக்க வைக்கணும். இந்த பூக்களோட சுவை பார்த்தோம்னா புளிப்பும் துவர்ப்பும் சேர்ந்த சுவையா இருக்கும், கசப்பு இருக்காது. கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை காலை மாலைன்னு இரு வேளையும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான சோர்வு, உடல் சோர்வு இருக்கும், இடுப்பு வலி, கால் வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நமைச்சலம், பிறப்புறுப்புல அதிகப்படியான நமைச்சலம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த வெச்சி பூக்களை பனங்கற்கண்டு சேர்க்காம திரிபலா சூர்ணத்தோட வெச்சி பூக்களும் சேர்த்து நீர்ல இட்டு கொதிக்க வச்சு கஷாயம் பண்ணி அதை வடிகட்டிட்டு பிறப்புறுப்பை கழுவிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொற்று, நமைச்சல் இது எல்லாமே சரியாகும். ஒரு சிலருக்கு ரெக்கரண்டா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனும் ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனும் வந்துட்டு இருக்கும். குறிப்பா 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஈஸ்ட்ரஜன் குறைபாடுனாலேயும் அவர்களுக்கு பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய வறட்சி காரணமாகவும் அதிகப்படியான தொற்று ஏற்படும். அப்படி இருக்கிறவங்களும் வெச்சி பூவை மருந்தா வாரம் ஒரு முறை பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான ட்ரைனஸ் ஏற்படாம தடுக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜும் சீக்கிரம் கண்ட்ரோல் ஆயிடும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம்.
இட்லி பூக்களை நம்ம டயரியாக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். கழிச்சல் இருக்கும் பொழுது, பேதி அதிகமா இருக்கும் பொழுது வெட்சி பூக்களை எடுத்து நீர்ல இட்டு கொதிக்க வச்சு அதோட பசும் பால் கொஞ்சமா சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வயிற்று கடுப்பு மற்றும் கழிச்சல் இவை இரண்டும் சரியாகும். வெட்சி பூக்கள், பனங்கற்கண்டு மற்றும் திரிபலா சூர்ணம் சேர்ந்த இந்த கஷாயத்தை காலை மாலைன்னு இரு வேளையும் 60 ml அளவுக்கு பருகிட்டு வரும் பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகும். அவர்களுக்கு பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய தொற்று கட்டுப்படும்.
அன்பான நேயர்களே, எக்ஸோரா காக்ஜீனியா என்று சொல்லப்பெறுகின்ற வெற்றிப்பூ, இட்லி பூ என்று கூட இதை சொல்லுவது வழக்கம். இட்லியை போல நாம் உண்ணுகின்ற ஒரு பலகாரத்தினுடைய வடிவத்தை இது பெற்றிருப்பதனாலே, கொத்தாக அந்த வடிவத்தை இது உடையதாக இருப்பதனாலே அப்படி ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது மேக அழலை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. மேக அழல் என்று சொல்லுகின்ற பொழுது உடலிலே உஷ்ணம் எந்த வகையிலே ஏற்பட்டு இருந்தாலும் அதனாலே ஏற்படுகின்ற ஒழுக்கு, பால்வினை ஒழுக்காக இருந்தாலும் சரி, பிறப்பு உறுப்புகளிலே ஏற்படுகின்ற கிருமிகளுடைய தாக்கத்தினாலே வருகின்ற ஒழுக்காக இருந்தாலும் சரி, லுகேரியா கொனேரியா என்று சொல்லப்பெறுகின்ற ஒழுக்குகளை தணிக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த PID என்ற மூன்று எழுத்துகளிலே சொல்லக்கூடிய பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அல்லது டிசார்டர் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய இடுப்பை சார்ந்த இடத்திலே இருக்கின்ற உறுப்புகளுக்கு ஏதேனும் குந்தகம் ஏற்படுகின்ற நிலையிலே அவற்றுடைய வீக்கத்தை, வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக இருந்து சிறுநீர் பாதையையும் கருப்பையையும் சிறுநீர் பையையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு தீநீராக இது விளங்குகிறது. தாகத்தை தணிக்கிறது, காய்ச்சலை தணிக்கிறது, உடல் வலியை போக்குகிறது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்கின்ற வகையிலே நோயுற்றவர்களுக்கு மீண்டும் பழைய பலத்தை பெறுவதற்கு வழியாக இது துணை செய்கிறது. இது ஆல்டர்னேட்டிவ் என்று சொல்லுகின்ற நிலையிலே உடல் தேற்றி என்று சொல்லுவார்கள். உடலை பழைய நிலைக்கு தேற்றுகின்ற ஒரு மலராக இந்த இட்லி பூ என்கின்ற வெற்றிப்பூ விளங்குகிறது. அன்பான நேயர்களே, இந்த வெற்றிப்பூ நாம் இறைவனுக்கு சூட்டுகின்ற ஒன்றாக இருந்தாலும் இன்றியமையாத பல மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.